என் பொண்ணோட ஃபோட்டோ போடுறான், என்னை வந்து அப்படி பேசுனா இப்படி பேசுனான்னா, இது எல்லாமே கோர்ட்டில் ம் அதாவது இது எல்லாமே கோர்ட்டில் எப்படி வந்ததுன்னா, நாங்கள் ஒரு குற்றம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி நான் கோர்ட்டில் நிரூபிச்சுட்டு வந்திருக்கேன். சரியா? நான் கோர்ட்டில் நிரூபிச்சுட்டு வந்திருக்கேன். ஆனால் இவ ஆனால் இவ என்ன பண்ணிருக்கா, இப்போதான் குற்றவாளின்னு நிரூபிக்கவே போறா. நான் நிரபராதின்னு நிரூபிச்சுட்டு வந்திருக்கேன், இவ குற்றவாளின்னு நிரூபி நிரூபிக்க போறா. இவ்வளோதான் மேட்டர், வேற ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் கூல், எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. சீக்கிரமாக கைது பண்ணுவாங்க, கைது நடவடிக்கை எடுப்பாங்க. சட்டம் தன் கடமை.
எதையாவது ஒன்று பண்ணணும். ஏய், இதெல்லாம் பழசு சரியா கருப்பி, நான் உனக்கு தான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப பழசு. ஏதாவது புதுசாக இருந்தால் ட்ரை பண்ணு. என்ன போர் அடிச்சிச்சான் மக்களுக்கு? என்ன வேற ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணு. ஆளப்பாரு நல்லா வந்துட்டா. ஏ போக போகிறோமா? சரி போ போகட்டும். என்னப்பா, நான் லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் திரும்புகிற ஆள் சரியா? அதனால் நீ எந்த ரூட்டில் வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் இந்த இந்த ரூட்டில் வருவீங்க. இந்த காப்பியை எங்கேருந்து எடுத்தீங்க, எவ்வளோ காசு கொடுத்தீங்க, எல்லா டீட்டெயிலும் எனக்கு வந்துருச்சு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அதை நான் சொன்னேன்னா இன்னும் ரெண்டு ஷாக் ஆயிடுவேன். ம் சரியா? பாப்பா எங்கே போயிருக்காரு? உள்ளார போயிருக்கார். சரியா? அப்படியாப்பட்ட காந்திஜி உள்ளார போயிருக்கார், ஜெயலலிதா அம்மா போயிருக்காங்க, கலைஞர் ஐயா போயிருக்காங்க. இப்படி பல நாட்டுக்கு சேவை செய்ய வந்த பல தலைவர்களும் இப்படி உள்ளார போயிட்டு தான் வந்திருக்காங்க. அப்படி எடுத்துக்கணும். சரி.